அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இந்த மாதம், அதாவது 30-03-2025 ஞாயிற்றுக்கிழமை மூலிகை இனங்காட்டுதல் பயிற்சியை பற்றி நடத்த போகிறோம். எல்லோரும் ராஜபாளையம் நமது வைத்தியசாலைக்கு நீங்கள் வந்துருங்க. அங்கேருந்து ஒரு 3 வேன், அதாவது 25 பேர் போகிற மாதிரி ஒரு 3 வேன் வந்து கிளம்பும். அதாவது ஒவ்வொரு மாதமும் நம்ம நடத்துறது கிளாஸில் ஒவ்வொரு மருத்துவத்துவ தலைப்பு கொடுத்து நம்ம போட்டுட்டு வரோம். இந்த மாதம் தலைப்பு வந்து அதாவது ஆஸ்மா, டிபி, சளி இருமல் சம்மந்தப்பட்ட நோய்க்கான மருத்துவம் பார்க்க போகிறோம். அது வந்து நமக்கு மத்தியானத்துக்கு பிறகு அந்த கிளாஸ் நடக்கும். காலையில் 10 மணிலேருந்து ஒரு 1 மணி வரைக்கும் இது என்னென்ன மூலிகைன்னு சொல்லி நம்ம அநேகமாக தேவதானம் பகுதியில் தான் நம்ம தோட்டம் கிளாஸ் நடக்கு. 10 மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9:30, 9:45, 10 மணிக்கெல்லாம் வண்டி கிளம்பிடும். அது பிறகு நீங்கள் வந்தாலுமே உங்களுக்கு டவர் கிடைக்காது. இப்போ நீங்கள் வந்தது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் காலையில் வர்றவங்க அங்கங்கே டிஃபன், காலை டிஃபன் முடிச்சுட்டு கரெக்டாக 10 மணிக்கு நம்மளுடைய கிளாஸுக்கு வந்துடுங்க. ஏன்னா போன கிளாஸில் நம்ம முக்கியமாக அந்த புரசம்பூவை பற்றியும் அதோட பயன்பாடுகளை பற்றி நம்ம நிறையா பார்த்தோம். புரசம்பூ வந்து மாசி 15லேருந்து, அதாவது பங்குனி 15ல பங்குனி 30 வரைக்கும் தான் பூக்கள் கிடைக்கும். ஆனால் இந்த மாதம் அந்த பூக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி அந்தந்த பகுதிக்கு நம்ம போக போகிறோம். அது உங்களுக்கு நேரடியாக காட்டி கொடுக்கும்போது இன்றைக்கும் நிறைய பேருக்கு புரச மரம் எது, பூவரசு எது அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. அதனால் இந்த புரச மரம் அதுக்கு பேர் வந்து பலாசு, முருக்கன் விதைன்னு சொல்லி பல பேர் இருக்குது. உங்களுக்கு நேரடியாக காட்டி கொடுக்கறதுனால இந்த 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 கிளாஸை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட அதோட இன்னும் முந்தோட்ட மருத்துவ கிளாஸில் வந்து டிபி சம்மந்தப்பட்டதுன்னு வந்துட்டாலே பொதுவாக சாதாரணமாக துளசி, தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதோட இப்படி தான் பொதுவாக இருக்கும். அது வந்து சாதாரண சளி இருமலை போக்கக்கூடியது. உயர்ந்த மருந்துகள் செய்யும் போதும் அந்த மருந்து இப்போ பொன்னரிதாரம் செய்கிறோம். துளசியிலேருந்து, அதாவது கருவங்கத்தை துளசியிலேருந்து முடித்து அதுவும் டிபிக்கு பயன்படுத்தலாம். அப்போ அந்த பொன்னரிதாரத்தை வந்து நம்ம கெட்டி தான் பயன்படுத்தணும். அது எப்படி கெட்டுது, அது எப்படி பயன்படுத்துது, எல்லா முறையுமே நம்ம அந்த கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் டிபி வந்து இன்றைக்கி நம்ம நிறைய பேருக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாதாரண சளி இருமல் ஆரம்பித்து அவங்களுக்கு இழப்பு டிபி வரைக்கும் விட்டுருது. இது நம்ம எளிமையாக குணப்படுத்திடலாம். ஆரம்ப ஸ்டேஷனாக ஒரு மாதத்திலே சரி பண்ணிடலாம். முத்தின ஸ்டேஷனாக 3 மாதம் அல்லது 4 மாதத்தில் சரி பண்ணிடலாம். அதனால் அதுக்குள்ள மருத்துவத்தை கண்டிப்பாக நம்ம வைத்தியர்கள்லாம் தெரிஞ்சாகணும். எல்லாமே நம்ம பகுதியில் உங்களுக்கு கிடைக்கிற மூலிகை தான். அதில் வந்து நம்ம பொன்னரிதாரன் போடுற மருந்து வந்து மிக உயர்ந்த முறையில் நம்ம போடுதோம். அது வந்து பொன்னரிதாரம் வந்து ஆஸ்மா, இழப்பு, டிபிக்கு மட்டும் இல்லாமல் ஆண்மை சம்மந்தப்பட்ட முறையும் சரி பண்ணிடுது. ஆனால் அது சம்மந்தப்பட்ட மருத்துவத்தில் வந்து நிறையா வருது. அதில் வந்து இந்த மின்சாரத்தை நம்ம மேற்கொண்டு வரோம். அது எல்லாமே எப்படி அதெல்லாம் எளிமை ஒவ்வொரு வைத்தியர் வீட்டிலும் இருக்க வேண்டியது. அதனால் நம்ம மூலிகை மருத்துவத்தை பற்றியும் அந்த பொன்னரிதாரம் கட்டுத முறையை பற்றியும் எல்லாம், அதாவது மூலிகை பயிற்சி சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு நேரடியாக காட்டி கொடுக்க போகிறோம். அதாவது 30ஆம் தேதி போகிறதுனால நம்ம முன்கூட்டி வண்டிக்கெல்லாம் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இந்த வட்டமும் நீங்கள் வந்து 300 ரூபா கட்டி ஜிபே பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க. 20ஆம் தேதிக்கு மேலே வர்ற பதிவு ஏற்றுக்கொள்ள முடியாது. 20ஆம் தேதிக்குள்ளே பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வண்டிக்கும் அதுக்குள்ளே சாப்பாட்டுக்கும் ஏற்பாடு பண்ணணும். இப்போ ஊருக்குள்ளே இருந்தோம்னா சாப்பாடு காங்கலை அப்படின்னா நம்ம வாங்கிக்கிடலாம். காட்டுக்குள்ளே போகும்போது வந்து இந்த கரெக்டான அளவு தான் சாப்பாடெலாம் நம்ம ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கு. அது மாதிரி வண்டியும் இப்போ 75 பேர் வந்தாங்க அப்படின்னா நம்ம 3 வண்டி ஏற்பாடு பண்ணிடலாம். அதுக்கு மேலே கூட வந்தாங்கன்னா வண்டி காணாது. அதனால் முன்கூட்டியே இப்போ 100 பேர் வந்தாலும் 4 வண்டி கூட ஏற்பாடு பண்ணிடலாம். அதனால் முன்கூட்டி பதிவு பண்ணிக்கோங்க. அதுவும் 20ஆம் தேதிக்குள்ளே பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு வர்றது வந்து நமக்கு கொஞ்சம் சிரமம்.
அதனால் நம்முடைய வகுப்பையும் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய யூடியூப் சேனலையும் பார்த்து மருத்துவ முறை பூரா தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.